Thadiyangai thayir pachadi எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்க போகிறோம். ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு. லைட்டாக கொதிக்கட்டும். சின்ன சின்னதாக கட் பண்ண தடியங்காவை க்யூப்ஸ் மாதிரி இருக்கணும். அதை நல்லா அந்த தண்ணியில் போட்டு வேக வைக்க போகிறோம். நல்லா எல்லாம் கலந்து விட்டுக்கோங்க, உப்போட மிக்ஸ் ஆகிற மாதிரி. ஒரு மூடி வச்சு மூடிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் வேக வைக்கணும். அதுக்கு நடுவில் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். மூணு பச்சை மிளகாய், ஒரு சின்ன கப் தேங்காய், கொஞ்சமாக சீரகம் போட்டு நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். நல்லா மையாக அரைச்சிக்கணும் இந்த பதத்தில். இப்போ நம்ம எப்படி வெந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வேக வைக்கணும். திருப்பியும் வேக வைக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், கண்ணாடி மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. அரைச்சி வச்சுருக்க விழுதை அதோட கலந்துக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பச்சை வடை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிட்டே இருங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவும் ஊற்ற வேண்டாம். கொஞ்சமும் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வடை போயிடுச்சு, தண்ணி கொஞ்சம் வத்திருச்சு. இந்த பதத்துக்கு வந்தால் போதும். இதை தனியாக இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சுக்கோங்க. தயிர் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க. ஒரு கப் நிறைய. நல்லா ஆறுனதும் வேக வச்சுருக்க தடியங்காயில் இந்த தயிரை சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் ஃபுல்லாகவே ஊற்றிக்கோங்க. நல்லா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். தயிர், உப்பு, இந்த மசாலா, த வேக வச்ச தடியங்காய் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தயிர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது தயிர், நல்லா கட்டி தயிராக ஊற்றிக்கணும். பார்த்திங்களா, இந்த பதம் வரணும். thadiyangai thayir pachadi ரெடி ஆயிடுச்சு. லேசாக ஒரு தாளிப்பு கொடுத்தா நல்லா சுவையாக இருக்கும். கொஞ்சமாக கடலை எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். ஒரே ஒரு வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்து thadiyangai thayir பச்சடிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். thadiyangai thayir pachadi ரெடி ஆயிடுச்சு.